இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நீசபங்க ராஜயோகம். ஜோதிடத்தில் ஜாதகத்தில் உள்ள நீசபங்க ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோடைய தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்திருக்கும், வந்து சேரும். இந்த நீசபங்க ராஜயோகம்ங்கிறது என்னன்றதை இன்னைக்கு பார்ப்போம். என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பாகைகள், குறிப்பிட்ட ராசிகளில், குறிப்பிட்ட பாகைகளில் உச்சம் பெற அமைப்பு இருக்கு. அது சூரியன்ல இருந்து இந்த சனி வரைக்கும் உள்ள அமைப்பு. ராகு கேது சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், நீசம் ஆட்சி உச்சம் கிடையாது. ஆனால் சில நூல்களில் கூறப்பட்டதுல ராகு கேதுக்கு குறிப்பிட்ட ராசிகளை சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஏழு கிரகங்களுக்கான அமைப்புல இந்த நீ உச்ச வீடு இருக்கு. அந்த உச்ச வீடுகளுக்கு ஏழாம் இடத்துல வந்து அந்த கிரகங்கள் நீசம் அடையுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேசம் தான் சூரியனுடைய உச்ச வீடு. துலாம்ல அவர் நீசம் அடைவார். சந்திரன் ரிஷபத்துல உச்சமடைவார். இந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபத்துக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்துல அவர் நீசமடைவார். அதே மாதிரி மற்ற கிரகங்களுக்கு குரு வந்து கடகத்துல உச்சமாகிறாரு, மகரத்துல நீசமடைகிறாரு. செவ்வாய் மகரத்துல உச்சமாகிறாரு, கடகத்துல நீசமடைகிறாரு. சனியை பொறுத்தவரை மேசத்துல நீசமாக ஆகிறாரு, இந்த துலாம்ல உச்சம் பெற அமைப்புல இருக்காரு. அதே போலதான் மற்ற புதனுடைய அமைப்பு வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே அவர் உச்சம் அடைகிறாரு கன்னியில. அதுக்கு ஏழாம் இடமான மீனத்துல அவர் நீசம் அடைகிறாரு. சுக்கிரனை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடம், காலபுருஷத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்துல உச்சம் அடைகிறாரு, கன்னியில அவர் நீசம் அடைகிற அமைப்புல இருக்காரு. இந்த அமைப்பு இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வலு முழுவதுமா குறைந்த அமைப்பு, அந்த கிரகத்துடைய வலு முழுவதுமா குறைந்த அமைப்பு. உச்சம்ங்கிறது அந்த கிரகம் உச்சபட்சமா அவருடைய வலு பெற அமைப்பு, அதோடைய அதி உச்ச பலனை பெறக்கூடிய அமைப்பு அந்த ராசியில. அந்த அதுலேயும் குறிப்பா அந்த உச்ச பாகையில இருக்கும்போது அது முழுமையான பலன் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்முடைய ஜாதகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து சாதகமான அமைப்புல இருக்குன்னு இருக்குதோ அந்த கிரகங்கள் உச்சமாகிறது ரொம்ப சிறப்பான யோக பலனை தரும். அந்த திசாபுத்திகள் வரும்போதும் யோகத்தை பலன்களை அதிகம் தரும், பெரிய உயர்வடைய வைக்கும் நம்மளை. அதே நேரம் நம்ம லக்னங்களுக்கு நம்முடைய ஜாதகத்துல அவயோகம் தரக்கூடிய அமைப்புல உள்ள கிரக கிரகங்கள் வந்து உச்சமடையும் போது அது நமக்கு தீய பலன்களை அதிகம் தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி நம்முடைய ஜாதகங்கள்ல மிக சிறப்பான கோள்கள், நல்ல நற்கோள்களாக இருக்கக்கூடியது, யோகம் தரக்கூடிய யோக யோகர்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து நீசம் அடைஞ்சா அது நமக்கு நட்பலனை தர்ற அமைப்பு இல்லை. மாறா வந்து அது வந்து அதனால எந்த ஒரு நட்பலன்கள் கிடைக்காது, தீய பலன்கள் வரவும் வாய்ப்புகள் உண்டு, யோகங்கள் கிடைக்காத போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரம் நமக்கு தீமை தரக்கூடிய அமைப்பில் உள்ள கிரகம் நீசம் ஆகும்போது அது நம்முடைய அதனால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் இல்லாமல் போகும், நட்பலன்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பக்கம். இந்த நீச பங்கம்ன்றது என்னன்னு பார்க்கும்போது, ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிருச்சு நம்மளுடைய ஜாதகத்துல, அந்த கிரகம் அந்த பரம நீச பாகையில் இருந்தாலும் அல்லது அந்த ராசி அவர்கள் நீசம் அடையக்கூடிய ராசியில் இருந்தாலும் அதை விட டபுள் மடங்கு, அதாவது அதை விட இரு மடங்கு அது வலுப்பெற அமைப்பு தான் இந்த நீசபங்கம் அடைகிறதுங்கிறது. அதாவது ஒரே தான் அவருடைய வாழ்க்கையில கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர் படிப்படியாக முன்னேறி மிக பெரிய உச்சமான ஒரு நிலையை அடையக்கூடிய அமைப்பை இந்த நீசபங்கம் பெற்றவர்கள் ஜாதகத்தில் இருக்கும். நீசபங்க யோகம் இருக்கிறவங்களுக்கு அந்த யோ அமைப்பு இருக்கும் இயற்கையா. அது எந்தெந்த நிலையிலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் நீசமாயிருச்சு, அந்த வீட்டு இரு அந்த கிரகம் நீசமான வீட்டுக்குரிய கிரகம் அங்கேயே ஆட்சி பெற்றாலும் அல்லது அந்த கிரகம் மற்றொரு நீசம் நின்று நீசம் நின்ற அந்த வீட்டுக்குரிய கிரகம் மற்றொரு ஆட்சி வீட்டில் அது ஆட்சி பெற்றாலும் நீசபங்கம் அடையும். இந்த கிரகம் நீசமடையும் பங்கம் அடையும். அதே மாதிரி இந்த கிரகம் நீச பங்கம் அடைந்த கிரகமானது நீச நீசமடைந்த கிரக நின்ற வீட்டுக்குரிய அதிபதி உச்சம் பெற்றாலும் நீசம் பெற்ற கிரகம் நின்ற வீட்டு அதிபதி உச்சம் பெற்றாலும் நீசபங்கம் அடையும். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே வந்து நீசமடைந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்துலயே மற்றொரு உச்ச கிரகம் உச்சமடைஞ்சா அந்த நீசபங்கம் அந்த கிரகம் நீச்சம் நீசபங்கம் அடையும். நீசன் என்ற வீட்டுக்குரிய அதிபதி உச்சமடைய வேண்டும், நீசபங்கம் அடையும். நீசன் என்ற வீட்டுக்கு அதிபதி ஆட்சி பெற்றால் நீசபங்கம் அடையும். நீசன் பெற்ற கிரகத்தோடு உச்சம் பெற்ற கிரகம் சேரும்போது நீசபங்கம் அடையும். இதுதான் வந்து அதில் உள்ள விஷயம். இந்த அமைப்பு இருக்கும்போது எந்த கிரகம் எந்த பாவத்தின் அதிபதி அவருக்கு நீசமானாரோ அதுல அவருக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தும். அது வந்து அதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனால் அதே விஷயம் அவருக்கு அவர் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புல கொடுக்கக்கூடியதான் அந்த நீசபங்கம்.
ஒருத்தருக்கு சிறிய பாதிப்பை கொடுத்து பெரிய வளர்ச்சியை கொடுக்குற அமைப்பு தான் அந்த நீசபங்கம். பெயரளவுல கண்டிப்பா பாதிப்புகளை கொடுக்கும். நீசபங்கம், நீசமடைந்த கிரகம் பங்கம் அடைந்திருந்தாலும் ராஜயோகம் கொடுக்க கொடுக்குற அமைப்புல இருந்தாலும் அது சிறிதளவாவது அவருக்கு வந்து ப நீசத்துக்கான வேலையை செய்துவிட்டு பிறகு உச்ச உச்சத்துக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதான் நீசபங்கம் அடைகிறது. நீசமும் உண்டு, அதன் பிறகு அது பங்கம் அடைந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்போ பல்மடங்கு அவருக்கு வந்து நன்மை பெறக்கூடிய அமைப்புல அது கிடைக்கக்கூடிய அமைப்புல ஏற்படுத்துறது தான் அந்த நீசபங்க ராஜயோகமா அது மாறிடும். நீசமற்ற கிரகம் பங்கம் அடைந்து ராஜயோகம் கொடுக்கறது தான் நீசபங்க ராஜயோகம். இந்த ஜ அமைப்புல உள்ளவங்க எந்த துறையில இருந்தவங்களா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நபரால வந்து புறக்கணிக்கப்பட்டு அல்லது அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்பட்ட அமைப்புல இருப்பாங்க இருந்து அதன் பிறகு அவர்கள் அதை விட பெரிய லெவல்ல வரக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. பலருடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு பார்த்துருக்கலாம், பார்க்கலாம். ஏன்னா ஒரு அடிமட்டத்துல கீழ்நிலையில உள்ளவங்க படிப்படியா உயர்ந்து வரக்கூடியதான் அந்த நீசபங்க ராஜயோகங்கிறது. மிக மிக பின்தங்கிய ஒரு நிலையில ஒரு பொருளாதார அமைப்புல இருக்கலாம், மற்ற தகுதி, கல்வி தகுதினா மற்ற எந்த தகுதி அமைப்புகளில் கூட அவங்க கீழ்நிலையில இருக்கலாம். ஆனா அவங்க மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அசுர வேகத்துல இந்த வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புல இந்த நீசபங்க ராஜயோகம் அவங்க ஜாதகத்துல செயல்படும். அது எப்ப அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த நீச பங்கம் அடைந்த கிரகத்துடைய திசை அல்லது புத்தி அவருடைய சாரம் வாங்கின மற்றொரு கிரகங்களுடைய திசை அல்லது புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பாவக ரீதியா பார்த்தீங்கன்னா எந்த பாவகத்தின் அதிபதி இந்த நீசபங்கம் அடைகிறாரோ அதற்குரிய வேலையை அதே முறையில செய்யும். உதாரணத்துக்கு ஏழாம் அதிபதி ஒருத்தருக்கு நீசபங்கம் அடைகிறார்னா அவருக்கு திருமணத்துல பல தடை தாமதத்தை கொடுக்கும். அதே நேரம் ஒரு திருமணங்கள் பேசி நிற்கிற அமைப்பு, அதுல திருப்தி இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். அதே நேரம் இவர் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய லெவல்ல அவருக்கு வரன் வரக்கூடிய அமைப்பும், அந்த வரன் வந்த பிறகு இவருக்கு வாழ்க்கையில பெரிய எழுச்சி, அதாவது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் தான் இந்த நீசபங்க ராஜயோகம். இந்த யோகா அமையப்பட்டவங்க சாதாரண நிலையில இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய ஒரு நிலையை அடைவாங்க. அவங்கவுங்க சார்ந்த துறையில, அது எந்த துறையை அவங்க சார்ந்திருக்காங்களோ அந்த துறையில மிகப்பெரிய ஒரு அமைப்பை வர்றதுக்கான அமைப்பை இந்த நீசபங்க ராஜயோகம் ஏற்படுத்துது. அதனால இந்த இந்த நீசபங்க ராஜயோகம் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இருந்தா மேற்கூறிய அமைப்புல உங்களுக்கு வலுப்பெற்றிருக்கான்னு பார்க்கணும். அந்த அமைப்புல இருக்கும்போது அது பெரிய ஒரு வளர்ச்சியை, மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.